இந்த மரத்தினுடைய இதழ்கள்ல இருந்து தான் திருக்குறள் எழுதப்பட்டது. பனை ஓலையில் எழுதப்பட்டுச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். 3 வகையான மரங்கள், 38 வகையான மரங்கள் பனை மரங்கள் இருந்தாலும் 3 வகையாக அதை பிரிக்கிறோம். ஒன்று மட்டைக்கு மேலே பூக்கிறது, ஒன்று மட்டைக்கு உள்ளே பூக்கிறது, ஒன்று மட்டைக்கு கீழே பூக்கிறது. மேலே பூக்கிறது தாலிப்பனை. இந்த பாருங்கள், மட்டை எங்கே இருக்கோ அதுக்கு மேலே தான் பூத்திருக்கும். பாருங்கள், அதுக்கு மேலே மட்டை இருக்காது. மட்டைக்கு உள்ளே பூக்கிறது நொங்கு பனை. அங்கே இருக்குது பாருங்கள், நொங்கு பனை எங்கே இருக்குது பக்கத்தில், அதை பாருங்கள். மட்டைக்கு உள்ளே பூக்கும் காய்க்கும். மட்டைக்கு கீழே பூக்கிறது கூந்தல் பனை. எப்படி பெண்ணுக்கு கூந்தல் வளர்ந்து தொங்குதோ அது மாதிரி மட்டைக்கு கீழே பெரிய கூந்தல் மாதிரி அதோட காய் பூத்து காய்ச்சி குலுங்கும். இது வந்து தாலிப்பனை, ரொம்ப அரிய வகை மரம். இந்த கிராமத்தினுடைய பெயர் மாந்துறை, லால்குடி அருகாமையில் இருக்குது. இது ரெண்டு மரமும் அருகருகாமையில் இருக்குது. அற்புத காட்சி. இதை எல்லாரும் வந்து ஒரு முறை பார்த்துட்டு போங்க. இதை பார்க்குறதுக்கே கொடுத்து வச்சுருக்கோம்.